புதுவீட்டில் குடிபுகவே புத்தாடை அணிந்து வா. வாசற்படிதோறும் வந்தாரை வரவேற்பாய். விளக்கேற்றிக் கோலமிட்டு வித்தையைக் காட்டிடுவாய். வில்வித்தை பயின்று வீணாசை விரட்டிடுவாய். ஆசையைத் துறந்தவனுக்கு அகிலமெல்லாம் புதுவீடு. புதுமனை சென்றாலும் புத்தனைப் போல் வாழ்ந்து வா. வண்டிச் சக்கரம் போல் வாழ்க்கை அமைந்தாலும் ஏற்ற இறக்கங்கள் அனுசரித்து வாழ்ந்து வா. புதுவீடு புதுவீடு பல மாடி கொண்ட ஒரு வீடு. புதுவீடு என்றால் ஒரு வீடே போதுமப்பா. மந்தாரைப்பூ மாயமாய் மறைந்தாலும் தென்றல் காற்றினிலே பூ போல ஆடிடுவாய். பூச்செண்டு பூமி பூமாலை யார் சூட்டி மகிழ்ந்தாலும் நல்லோர் தனை நாடி நன்மைகள் செய்திடுவாய். இசைக்கும் கீதத்தில் இன்ப வெள்ளத்தில் தொலைக்காட்சி பெட்டிதனில் ஒளியும் ஒலியும் தினந்தோறும் கேட்கத்தான் மகிழ்ச்சியாய் வாழ்ந்து வா. எல்லோர்க்கும் புதுவீடு சமத்துவபுரம் அமைத்துவிடு. சப்தமில்லாமல் சங்கீத ரசனையுடன் சமத்துவம் கொண்டாடு. கொண்டாடு கொண்டாடு கும்மாளம் நீ போடு. பாரப்பா பழனியப்பா பார்க்கத்தான் வீடு கட்டு. புதுவீடு கட்டி புதுமலர் மாலை போட்டு எல்லோரும் மகிழ நீ என்றென்றும் வழிகாட்டு. எப்போதும் வசந்தம்தான் தப்பாமல் சிரித்து விடு. சிரித்து வாழப்பார் சிறப்பாய் வாழப்பார். வான்புகழ் வாழப்பார் வஞ்சனை வேண்டாமப்பா. புதிய காலை புதிய வேளை புத்தம் புதிய புத்தகம் போல். புதுமை மலர புதுராகம் நீ பாடு. புது வீட்டில் நுழைந்தாலும் புதுமைகள் புரியப்பார். புதுமை பெண்ணே புதுமை பெண்ணே புத்தம் புதுமை உலகம் பூகோளம் எங்கெங்கும் வித்தைகள் புரிய புதுமையே. எங்கெங்கும் வித்தைகள் புரிய புதுமையை நிரந்தரமான வாழ்வில் நிலைப்பது புதுமைதானோ. புத்தியுள்ள மனிதா புது வீட்டில் வாழப்பார்.